மதுரை மாநகரில் ஆளில்லாத வீடுகளை குறிவைத்து கொள்ளை கும்பல் கைவரிசை காட்டி வரும் சம்பவத்தால் பொதுமக்கள் கலக்கமடைந்துள்ளனர். பட்டப்பகலில் கொள்ளையை அரங்கேற்றி வரும் கும்பலுக்கு கடிவாளம் போடப்படுமா? பிற்பகலில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் பூட்டியிருக்கும் வீடுகளை நோட்டமிட்டு மாலை நேரத்தில் 4 பேர் கொண்ட கும்பல் துணிகர கொள்ளையில் ஈடுபட்ட காட்சிதான் இது. சிறிய கேப்பில் வீட்டிற்குள் புகுந்து கிடைத்ததை அள்ளிச் சென்ற கொள்ளையர்களை பிடிக்க போலீசார் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தியுள்ளனர். சிசிடிவியில் சிக்கியவர்கள் போலீஸ் வலையில் சிக்குவார்களா? மதுரை மாநகர் தல்லாக்குளம், திருப்பாலை, கேப்புதூர், அண்ணாநகர் ஆகிய காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் தொடர் திருட்டுச் சம்பவங்கள் அரங்கேறியதாக புகார்கள் எழுந்தன. குறிப்பாக ஆளில்லாத வீடுகளை நோட்டமிட்டு நகைகள் திருடு போவதாக புகார்கள் குவிந்துள்ளன. உடனே புகார்கள் வந்த பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் 4 பேர் கொண்ட கும்பல் பூட்டப்பட்டுள்ள வீடுகளை பிற்பகல் நேரத்தில் நோட்டமிட்டது தெரிய வந்தது. பின்னர் மாலை நேரத்தில் திரும்பி வந்தவர்கள் பதுங்கி இருந்து வீட்டிற்குள் புகுந்துள்ளனர். அந்த நேரம் வீதியில் ஆட்கள் நடமாட்டம் இருந்ததால் ஒவ்வொருவராக பதுங்கிச் சென்றனர். முதலில் இரும்பு கேட் மற்றும் ஜன்னல் கம்பிகளை உடைத்து சிறிய இடைவெளியை ஏற்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து ஒருவர் பின் ஒருவராக வீட்டிற்குள் நுழைந்து பீரோவை உடைத்து நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். பல்வேறு பகுதிகளில் கைவரிசை காட்டிய கொள்ளையர்கள் எதுவும் தெரியாத அப்பாவி போல ஊருக்குள் உலாவியுள்ளனர். அவர்கள் சென்ற இடங்களில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை போலீசார் பின்தொடர்ந்துள்ளனர். அதில் அவர்கள் பேருந்து மூலமாக ரயில்வே நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து தப்பியோடியது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவியில் சிக்கிய கொள்ளையர்களை கூண்டோடு பிடிக்கும் நோக்கில் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். தொடர் திருட்டு வழக்கில் எவ்வளவு நகைகள் கொள்ளை போயின என்பது குறித்த தகவலை போலீசார் வெளியிடவில்லை. தப்பியோடிய கொள்ளையர்கள் சிக்கினால்தான் திருடு போன மொத்த நகைகளின் மதிப்பு தெரியவரும் என்று கூறப்பட்டுள்ளது. மதுரை மாநகரில் பூட்டியிருக்கும் வீடுகளை குறிவைத்து கைவரிசை காட்டி வரும் 4 பேர் கொண்ட கும்பல் தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அச்சத்தை போக்கும் வகையில் சிசிடிவியில் சிக்கிய கொள்ளையர்களை விரைந்து பிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.